இனிய வணக்கங்கள் தமிழ் உறவுகளே. நாம் இன்னைக்கு ஒரு ஒரு கதை உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா? குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப பிடிச்சது கதை தான். அதுவும் தாத்தா கதைன்னா ரொம்ப பிடிக்கும். பட்டாபின்ட்டு ஒரு தம்பி, அந்த வீட்டில் ஒரு நாலஞ்சு குழந்தைகள் உண்டு. எல்லாம் பள்ளிக்கூடம் போவாங்க. இவன் மட்டும் மரத்து மேலே ஏறி மாங்காய் பறிக்கிறது, தேங்காய் பறிக்கிறது, தோட்டத்தை சுற்றுறது, பள்ளிக்கூடம் மட்டும் போகவே மாட்டான். படிப்பு ஏறலை. பட்டாபிக்கு என்னமோ தெரியல, மனசுக்குள்ள ஒரு குழப்பம். அங்கிருந்த ஒரு புள்ளியார்கிட்ட போயிட்டு நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஊரை விட்டே வந்துட்டான். வந்து ஒரு நாலஞ்சு கிராமங்கள், ஒரு நகரம், திரும்ப ஒரு நாலஞ்சு கிராமங்கள் முள்ள நடந்து கையில் கொண்டு வந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு ஒரு முதலாளி மாதிரி ஒரு பெரியவர் இருந்தார். அவர்கிட்ட கை கட்டி நின்று, ஐயா வணக்கம், என் பேர் பட்டாபி, என் ஊர் இது, நான் எந்த வேலை வேணாலும் செய்வேங்க ஐயா, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் அப்படியே செய்வேன், நீங்கள் என்ன தரீங்களோ கொடுங்க ஐயா, பரவாயில்லை, எனக்கு மூணு வேளை சாப்பாடு போட்டு என்னை பாதுகாத்தா போதும் ஐயா. அவர் யோசனை பண்ணி பார்த்தார், ஆமாம் நமக்கும் நிலம் இருக்குது, மாடு இருக்குது, சம்சாரத்துக்கு அண்ணா உண்ணா ஏதாவது கடைக்கு போக சொல்கிறா வர சொல்கிறா, நமக்கும் ஒரு ஆள் இருந்தால் வசதி தானே. பட்டாபியே என் வீட்டோடு இருந்துக்கிறியா, உனக்கு மாசமானா இதெல்லாம் தரையா, இங்கேயே சாப்பிட்டுக்கோ, தோட்டத்தை பார்த்துக்கோ, மாடு அந்த தொட்டில் அந்த எல்லாத்தையும் பார்த்து எல்லாத்தையும் க்ளீனாக வச்சுக்கோ, சுத்தமாக வச்சுக்கிறியா, உனக்கு அதுக்கு தகுந்த கூலி வழங்கப்படும் அப்படின்னா பட்டாபிக்கு ஏக சந்தோஷம். போடா, எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ பெரிய முதலாளி, தங்கமான ஆள், முதலாளி அம்மா ரொம்ப தங்கம், வேணாம் வேணான்னு போடுறாங்க சாப்பிட சொல்லி. அப்படியே காலம் போய்கிட்டே இருக்கு. ஒரு நாள் முதலாளி சவரம் பண்ணுறதுக்கு உட்கார்றார். செல்ஃப் ஷேவிங் தான் அவருக்கு. அது என்னமோ தெரியல, கொஞ்சம் வயசு ஆயிடுச்சு என்ன மாதிரி அவர் பாவம், கண்ணாடி விழுந்து உடஞ்சி போச்சு. டேய் பட்டாபி இங்கே வாடா அப்படின்னார். உடனே பட்டாபி ஓடி வந்து, ஐயா ஐயா நீங்கள் தள்ளி வாங்க தள்ளி வாங்க தள்ளி வாங்க, நான் அதை கொஞ்சம் சுத்தமாக பெருக்கி எடுத்து அதை சரி பண்ணிடுறேன்னார். சுத்தமாக பெருக்கி எடுத்து எல்லாம் சரி பண்ண பின்னாடி, டேய் பட்டாபி ஒரு வேலை செய்தா, நீ சந்தைக்கு போய் ஒரு கண்ணாடி வாங்கிட்டு வந்துடுறேன், நாளைக்கு ஷேவ் பண்ணண்டா, எனக்கு டெய்லி ஷேவ் பண்ணி பழகிடுச்சுடா, கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடுறியா அப்படின்னாரு. அதுக்கு என்ன முதலாளி, நீங்கள் சொன்னால் நான் போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி கேட்டு வரைக்கும் போனவன் திரும்பி வந்தான். முதலாளி எப்படிப்பட்ட கண்ணாடி வேணும் அப்படின்னு கேட்டான். டேய் ஷேவ் பண்ணிக்கிறதுடா, பார்த்தா என் முகம் தெரியணும், புரியுதா அப்படின்னாரு. நல்லா புரியுது முதலாளி அப்படின்னு போனா ஒரு வாரம் ஆகி போச்சு, ஆளையே காணும். முதலாளியும் பதறாரு, நல்ல பையனாச்சே, இவன் திருட்டுத்தனம் பண்ற ஆள் கிடையாது. முதலாளி அம்மாவும் கேட்குறாங்க, என்னங்க அவனை ஏதாவது திட்டிட்டீங்களா? மாட்டுக்கொட்டாயெல்லாம் அவன் அழகாக பார்த்துக்கிறான், வெள்ளிக்கிழமான தீபாரத்தனை காட்டுறான், பால் கறந்தா அவ்வளோ அழகாக கொண்டு வந்து கொடுக்குறான், எந்த தப்பு தகராறும் அவங்ககிட்ட கிடையாது, என்னங்க ஆச்சு அந்த குழந்தை பையனை போய் விரட்டிட்டீங்களா அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அப்படிலாம் நான் விரட்டுவேனா? அவன் கண்ணாடி வாங்கிட்டு வர சொன்னேன், போனால் ஆளை காணோம், ஒரு வாரம் ஆகி போச்சு இல்லை, எனக்கு தாடி வளர்ந்து போச்சு, சரி நானே சந்தைக்கு போய் கண்ணாடி வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு அவர் வண்டி எடுத்துக்கிட்டு சந்தைக்கு போகிறார். சந்தைக்கு போய் அவருக்கு பிடிச்ச கண்ணாடி ஒன்றத்தை செலக்ட் பண்ணிவிட்டு பணம் கொடுக்க போகிறாரு. இந்த கடையில் ஒரு பையன் இந்த கண்ணாடி தேடுறான், அந்த கண்ணாடி தேடுறான், அந்த கண்ணாடி தேடுறான், கீழே தேடுறான், மாடியில் போய் தேடிட்டு இருக்கான். யாரா இவன், நம்ம பட்டாபி மாதிரி இருக்கானே அப்படின்னு சொல்லி போய் பார்த்தா பட்டாபியே தான். ஏண்டா உன்னை ஒரு கண்ணாடி தானே வாங்கிட்டு வர சொன்னேன், உன்னுடைய ஆளையே காணும்டா, எங்கே போன, என்ன சமாச்சாரம்? இல்லை முதலாளி, நீங்கள் திரும்பி வரும்போது நான் கேட்டேன் எப்படி கண்ணாடி வேணும்ன்ட்டு, என் முகம் தெரிகிற மாதிரி கண்ணாடி வேணும்னு நீங்கள் சொன்னீங்க. நீங்கள் சொன்னதை நான் அப்படியே கேட்கணுமா இல்லையா? நானும் பார்க்குறேன், எல்லா கண்ணாடியிலையும் என் முகம்தான் தெரியுது. உங்கள் முகம் தெரிகிற மாதிரி தானே நீங்கள் கண்ணாடி கேட்டீங்க, அதுக்காகத்தான் முதலாளி ஒரு வாரமாக தேடிட்டு இருக்கேன்.
சரி மடையா, யார் பார்த்தாலும் அவங்க முகம் தெரியும்டா. சரிவா, உன்ன மாதிரி ஆள் தான் எனக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் கூட்டிகிட்டு கண்ணாடியை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தார். பையன் புத்திசாலியாக இல்லைன்னாலும் பரவாயில்லை, நல்லவனாக இருக்கிறான், திருடாமல் இருக்கிறான், இவனையே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சம்சாரங்கிட்ட சொல்லி அவனையே பண்ணையில் ஒரு ஆளாக வச்சுக்கிட்டார். எப்படி இருக்கு கதை? கொஞ்சம் தயவு செஞ்சு இதை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். சந்தோஷமாக இருங்க.